தயவு. ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால். மூர்த்தி அண்ணே, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம்ண்ணே. என்ன சந்தேகம் கண்ணா? நேற்று கம்பெனியில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. முதலாளி என்னை கோச்சிக்கிட்டாரு. இந்த மாதிரி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுட்டு காரியத்தையே கெடுத்துட்டியப்பான்னு வைதுட்டாரு. மனசே சரியில்லைண்ணே, ராத்திரி பூரா தூக்கமே இல்லை. இந்த பழமொழிக்கு என்னத்தான் அர்த்தம்னு? தம்பி, ஞானிகள் சொன்ன இந்த பழமொழி காலப்போக்கில் திரிந்து இப்படி வந்துடுச்சு. ஆனால் உண்மையில் அந்த பழமொழி அகத்திலே ஒரு கால் சகத்திலே ஒரு கால் என்பது தான். அப்படி அண்ணே? சரிண்ணே, இதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது அகத்திலே ஒரு கால் சகத்திலே ஒரு கால் அப்படின்றது இது கடவுளின் திருநடன உண்மையை உணர்ந்த மெய்ஞானிகள் மனிதனைப் போல கடவுளை ஒரு தத்துவ உருவத்தில் நடராஜராக வடிவமைத்து அவர் ஒரு காலை ஊன்றியபடியும் ஒரு காலை தூக்கியபடியும் சித்தரித்து உலக மக்களை பக்தியுடன் வழிபாடு செய்ய வழி ஏற்படுத்தி தந்தனர். அதாவது ஆன்மா ஆகிய சிற்சபை அகத்தே உள்ளே அருவமாக உள்ளொளியாக எழுந்தருளி உள்ளார் இறைவன். அந்த உள்ளொளியே அகண்ட வெளிநிறை கடவுளுக்கு ஒரு திருவடி. இதுவே தூக்கிய திருவடி ஆகும். அதாவது தோற்றமாற்றமின்றி நித்தியமாக நிலையாக என்றும் ஆன்மாவிற்கு உள்ளிருப்பது. அங்கிருந்தபடியே உள்ளொளி நடராசர் தனது தன்மையாகிய திருவருளையே அனகமாக பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோகசக்தி, அருட்சக்தி ஆகிய 5 சக்திகளாக புறத்தில் விரித்து ஆக்கல், காத்தல், அழித்தலாகிய முத்தொழிலால் இந்த ஜெகம், அதாவது சகம் ஆகிய பிரபஞ்சத்தை சர்வ சதா காலமும் விளக்கம் செய்து கொண்டும் இயக்கி கொண்டே உள்ளார். சதா தோற்றமாற்று மறைவு கொண்ட இந்த பிரபஞ்சத்தில்தான் உயிர்களுக்கு உலக அனுபவ வாழ்வைக்கு தேவையான தேகமும் உயிரும் போகப் பொருள்களும் மென்மேலும் வழங்கி வழங்கி சிறிது சிறிதாக அனுபவத்தை, அறிவனுபவத்தை ஊட்டுகின்றார். இந்த பிரபஞ்சமே கடவுளுக்கு தூக்கிய திருவடியாகும். இதுவே அகண்டமான பொற்சபை ஜோதியாக உள்ளது. பொற்சபை பிரபஞ்சமாகிய சகத்தில் ஆக்கல், காத்தல், அழித்தலாகிய முத்தொழிலும் ஆன்மாவாகிய சிற்சபையில் மறைத்தல், அருளல் ஆகிய இருதொழிலால் ஆன்மாக்களுக்கு முடிவில் நித்தியமான சச்சிதானந்தம் என்னும் பேரின்ப அனுபவத்தை வழங்கி என்றென்றும் வாழ வைக்கின்றார் நம் இறைவன்.